பைரவருக்குரிய பதினோரு வழிபாடுகள் என்ன பிரச்சனைக்கு எந்த மாதிரி பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு இருக்கு. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ எந்த நோய்க்கு எந்த மருந்து சாப்பிட்டா க்யூர் ஆகும்னு இருக்குல்ல, நம்ம பாட்டுக்கு எந்த வியாதிக்கு வேணாலும் எந்த மருந்தை வேணாலும் சாப்பிட முடியாதுல்ல. அது மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனைக்கு என்ன மாதிரியான பரிகாரத்தை செய்யணும், பைரவருக்கு எது செஞ்சால் நல்லது அப்படின்னு இருக்கு. அதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம் இந்த பதிவில். இப்போ நெல்லிக்காய் விளக்கு சில பேர் போடுவாங்க, தேங்காயை உடச்சி விளக்கு போடுவாங்க, பார்த்துருப்பீங்க. பூசணிக்கால விளக்கு, மிளகு தீபம், இது மாதிரி செவ்வரளி மட்டும் சில பரிகாரங்களுக்கு மாலையை வந்து பைரவருக்கு போட்டோம் அப்படின்னா போதும். இது மாதிரி முந்திரி பருப்பு மாலை, இது மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது. அதில் பதினோரு வகையான வழிபாடுகள் முக்கியமான வழிபாடுகளாக சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது. அதை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பித்ருதோஷம் நீங்கணும்னா ஒன்று, இழந்த செல்வத்தை மறுபடியும் பெறணும், தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கணும், எதிரிகளால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், பில்லி சூனியம் ஏவல் இதனால் ஏற்படக்கூடிய தீய சக்திகளினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? இதுக்கு ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒரு சொல்யூஷனாக ஒரு பரிகாரத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி செஞ்சோம் அப்படின்னா தான் நம்ம அந்த கஷ்டத்துல இருந்து மீண்டு வர முடியும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உறவினர்களாக இருந்தாலும் சரி, இல்லை யாருக்காவது கடன் கொடுத்து அவங்கக்கிட்ட நீங்கள் மாட்டிக்கிட்டு அவர்களால் பல கஷ்டம் பட்டாலும் சரி, எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, எதிரிகளால் ஏற்படக்கூடிய கஷ்டங்களுக்கு நீங்கள் பைரவரை தான் வணங்கணும். எதிரிகளுக்கு பயம் தந்து தன்னை அண்டியவர்களுக்கு அருள் செய்யக்கூடியவர் தான் இந்த பைரவர். இந்த பைரவர் படத்தெல்லாம் நம்ம வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது. ஆனால் பைரவருக்கு விளக்கு வந்து நம்ம வீட்டில் ஏற்றலாம். இந்த சனி பகவானுக்கே குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா பைரவர் தான். அதனால இவரை வந்து நம்ம வணங்குவதால சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், அஷ்டம சனி, ஏழரை சனி, அத்தாஷ்டம சனி, இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய இந்த பாதிப்புகள் அனைத்துமே விலகும். ஜாதகத்துல வந்து லக்னத்துக்கு ஆறாம் இடம் வந்து ருண ரோக சத்ரு ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ருணம் அப்படின்னா கடன்னு சொல்லுவாங்க, ரோகம் அப்படின்னா வியாதிம்பாங்க, சத்ரு அப்படின்னா எதிரிம்பாங்க. இந்த பாவ கிரகங்கள்லாம் ஒன்றாக சேரும்போது தான் நமக்கு வந்து கடன் தொல்லைகள் ஏற்படும். இதுக்கு நம்ம பைரவரை வழிபட்டோம், பைரவருக்கு பிரத்யோகமான பரிகாரங்கள் இருக்கு, வழிபாடுகள் இருக்கு. அதை நம்ம செய்யும் போது அந்த கடன் பிரச்சனைகள் எல்லாம் விலகும். இதுக்கு என்ன வழிபாடு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பைரவருக்குன்னு சிறப்புக்குரிய நாள்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அஷ்டமி திதி, இது மூணும் தான் சிறப்பு வாய்ந்த நாள். முதல்ல நமக்கு தெரிஞ்ச மிளகு விளக்கையே பார்ப்போம். அது எதுக்கு, எந்த பரிகாரத்துக்காக நம்ம செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அஷ்டமி நாள், இந்த மூணு நாளில் ராகு காலம் அஷ்டமி திதியில மட்டும் அந்த அஷ்டமி நேரம் இருக்கக்கூடிய நேரம் ஃபுல்லாகவே நீங்கள் செய்யலாம். இந்த ராகு காலத்தில் ஒன்பது மிளகு அல்லது இருபத்தி ஏழு மிளகு இதை எடுத்துக்குங்க. ஒரு சிகப்பு துணி எடுத்துக்குங்க. அதில் அந்த மிளகை வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு அதை ஒரு முடிச்சு போல் கட்டிக்குங்க. கட்டிக்கிட்டு நீங்கள் ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். இந்த தீபத்தை வந்து நீங்கள் கோவிலில் மட்டும்தான் ஏற்றணும், வீட்டில் ஏற்றக்கூடாது. இந்த பரிகாரமானது நீங்கள் ஒரு சிலர் வெளிநாடு போகணும், வேலைவாய்ப்பு கிடைக்கணும்னு நினைப்பீங்க, போக முடியாமல் தடை இருந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி இருக்கிறவங்க ஒன்பது வாரம் தொடர்ந்து இந்த ஒன்பது மிளகு அல்லது இருபத்தி ஏழு மிளகை வச்சு நீங்கள் இந்த மாதிரி சிகப்பு துணியில் தீபம் ஏற்றும் போது வெளிநாடு போக முடியும். இழந்த செல்வத்தை மறுபடியும் நீங்கள் பெற முடியும். அதாவது யார்கிட்டையாவது கொடுத்துட்டு ஏமாந்து போயிருந்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வருவதற்கு இந்த விளக்கு உதவும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த தீபத்தை நீங்கள் தொடர்ந்து போட்டுட்டு வரலாம். அமாவாசையிலையும் நீங்கள் வந்து பைரவரை வணங்கலாம். அது வந்து மிகச்சிறந்த ஒரு பரிகார விளக்கு இருக்குது. அதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமாவாசை அஷ்டமி திதி இது ரெண்டு நாள்லையும் இதை செய்யலாம். பூசணிக்காய் வாங்கிக்குங்க. நல்லா ஒரு குட்டி பூசணிக்காவாக இருந்தால் கூட போதும், பெருசாக வாங்கணும்னு இல்லை. நல்ல முத்துன பூசணிக்காவாக இருந்தாலும் சரி, இல்லை பிஞ்சு பூசணிக்காவாக இருந்தாலும் சரி வாங்கிக்குங்க. அதை வந்து ஒரு வாழை இலை, நுனி வாழை இலை வாங்கி அதை வச்சுக்குங்க. அதில் மஞ்சள் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் எடுத்து பச்சரிசியில் நல்லா தண்ணி கொஞ்சம் சிறிது தெளித்து அதை கலந்துக்குங்க. ஒரு கைப்பிடி பச்சரிசி இருந்தால் கூட போதும். அந்த பச்சரிசியில் கலந்து ரேஷன் பச்சரிசி கூட எடுத்துக்கலாம். ஆக மொத்தம் பச்சரிசி அவ்வளவுதான், உங்களுக்கு செலவே இல்லை அந்த ரேஷன் பச்சரிசினா. அதில் மஞ்சளை கலந்து அந்த வாழை இலையில கொஞ்சோண்டு வச்சிருங்க. வச்சுட்டு அதற்கு மேலே அந்த பூசணிக்காவை ரெண்டாக உடச்சி அதில் உள்ள அந்த நடுவில் இருக்கக்கூடிய விதைப்பகுதியும் சதைப்பகுதி கொஞ்சமாக அதை எடுத்துட்டு அதில் நல்லா நல்லெண்ணெயை ஊற்றி அதற்கு தேவையான அளவு பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா முன்னோர்களோட சாபத்தினால நம்ம வீட்டில் வந்து ஏதாவது சண்டை சச்சரவு கவலை கஷ்டம்னு ஏதாவது வந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு இந்த தீபத்தை ஏற்றுவதன் மூலமாக உங்கள் வீட்டில் தடைகள் இருக்குது, ஏதாவது சண்டை சச்சரவு வருது, விரய செலவு வருது அப்படின்னா அது வந்து இந்த பித்ரு தோஷம் வந்து நீங்கும். அடுத்தது தொழிலில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க நூற்றி எட்டு நாணயங்கள், நீங்கள் ஒரு ரூபாய் நாணயமும் எடுத்துக்கலாம், அஞ்சு ரூபாய் நாணயமும் எடுத்துக்கலாம். இந்த நாணயத்தை எடுத்துக்கிட்டு கோவிலில் போய் அர்ச்சகர்கிட்ட வந்து நூற்றி எட்டு நாணயங்களால் எங்களுக்கு அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சுவாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. உங்கள் பேருக்கு நீங்கள் பண்ணணும்னு இல்லை. அந்த நாணயத்தை கொடுத்து அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்க. இது வந்து இழந்த செல்வத்தை மீண்டும் பெறுவதற்கு, தொழிலில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கு இது உதவும். இதை வந்து நீங்கள் அஷ்டமி திதியிலையும் செய்யலாம், செவ்வாய்க்கிழமையிலையும் செய்யலாம், ஞாயிற்றுக்கிழமையிலையும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த கிழமையில ஆரம்பிக்கிறீங்களோ அந்த கிழமையில தொடர்ந்து வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை செய்கிறீங்கன்னா அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை, அதே போல் அஞ்சு செவ்வாய்க்கிழமை அப்படி செஞ்சுக்கிட்டு வாங்க. அடுத்தது இந்த நாய்களுக்கு உணவளிப்பது அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த பரிகாரமாக சொல்லப்பட்டுள்ளது. அஷ்டமி திதியில தேய்பிறை அஷ்டமியாக இருந்தாலும் சரி, வளர்பிறை அஷ்டமியாக இருந்தாலும் சரி, கருப்பு நாய்களுக்கு, குறிப்பாக இந்த கருப்பு நாய்களுக்கு வந்து தயிர் சாதம் கொடுத்தீங்க அப்படின்னா, தொடர்ந்து நீங்கள் வந்து நாய்க்கு இது மாதிரி உணவளித்து கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தீரவே தீராத வியாதிகளெல்லாம் தீரும். நாய்க்கு வந்து நீங்கள் பிஸ்கட்டும் நீங்கள் கொடுக்கலாம். இந்த பிஸ்கட்டோடு சேர்த்து தயிர் சாதம் கொடுக்கறது தான் மிகச்சிறந்த பரிகாரமாக சொல்லப்பட்டுள்ளது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த திருமணமாகாமல் சில பேத்துக்கு தடையாயிட்டே இருக்கும். திருமணம் வந்து ஆனவங்களுக்கு ஏதாவது சண்டை சச்சரவு வந்துக்கிட்டே இருக்கும். இல்லை திருமணமாகி டைவர்ஸ் வரையும் அப்ளை பண்ணி அவங்க ஆனால் ஒன்று சேரணும்னு ஒரு சிலர், அதாவது ஹஸ்பண்டோ ம ஒய்ஃபோ நினப்பாங்க. ஆனால் ஒன்று சேர முடியாமல் தடை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணணும், பாவக்காய் வாங்கிக்குங்க. பிஞ்சு பாவக்காய் வேண்டாம், நல்ல முத்துன பாவக்காவாக வாங்கிக்குங்க. அது சின்னதாகவும் இருக்கலாம், பெருசாகவும் இருக்கலாம். அதில் இருக்கக்கூடிய விதையை எடுத்துட்டு நீங்கள் அதில் திரிய போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து பைரவருக்கு விளக்கேற்றுங்க. இந்த கசப்பு எப்படி பாவக்காவில் இருக்கோ அந்த கசப்பு சுவை போய் நம்ம வாழ்க்கையில் இனிப்பான செய்தி வரணும் அப்படிங்கிறதுக்காகவும், பிரிந்தவர் ஒன்று கூடவும், வீட்டில் வந்து கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு நீங்கவும் இது வந்து மிகச்சிறந்த பரிகாரமாக சொல்லப்பட்டுள்ளது. அடுத்தது இந்த தேங்காய் விளக்கு பார்த்துருப்பீங்க. இந்த தேங்காய் விளக்கு எப்படி போடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இது எதற்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னு நினப்பீங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு சரியாக வேலைவாய்ப்பு இல்லை அப்படின்னாலும் தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கணும், நல்ல பணவரவு வரணும் அப்படிங்கிறவங்க இந்த தேங்காயில் தீபம் ஏற்றுங்க. வாழை இலை ஒன்று இது எடுத்துக்குங்க. அதில் நான் முன்ன சொன்னேன்ல, பூசணிக்காவுக்கு மஞ்சள் கலந்த அட்சதை அரிசி வச்சு அது மேலே பூசணிக்காய் தீபம் ஏற்ற சொன்னேன்ல, அதே மாதிரி தான் அந்த வாழை இலையில மஞ்சள் கலந்த பச்சரிசியை அட்சதையை வச்சுட்டு அதற்கு மேலே நல்ல முத்துன தேங்காவாக எடுத்து அதை கரெக்டான அளவு விகிதத்தில் அந்த தேங்காவை உடச்சி அதில் வந்து நல்லெண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா காரிய சித்தி உண்டாகும். எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இது சிறந்த ஒரு தீபமாக சொல்லப்பட்டுள்ளது. கடன் பிரச்சனை நீங்கணும், என்னோட கடன் தீரவே மாட்டேங்குது, அடகு வச்ச நகையை மீட்க முடியல அப்படின்னு இருக்கிறவங்க செவ்வரளி இருக்கு இல்லையா, அந்த செவ்வரளி மாலையை நீங்கள் பைரவருக்கு போட்டு இந்த மிளகு விளக்கு ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, இந்த மிளகு விளக்கு ஒன்பது மிளகு இருந்தால் போதும். அந்த ஒன்பது மிளகை ஒரு முடிச்சா கட்டி நீங்கள் போட்டிங்கன்னா கூட போதும். நீங்கள் இந்த செவ்வரளி மாலையை தொடர்ந்து ஒவ்வொரு அஷ்டமி திதிக்கும் வாங்கி கொடுத்து சுவாமி பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வாங்க. நம்பிக்கையோடு செஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனையானது நீங்கும்.
அடுத்தது கடன் பிரச்சனை நீங்குவதற்கு இன்னொரு வழிபாடு என்ன அப்படின்னா, வீட்டிலையே பைரவரை நினச்சி அஷ்டமி திதியில் ஏழு விளக்கு நீங்கள் வீட்டில் ஏற்றணும். இந்த ஏழு விளக்கு வீட்லையும் நீங்கள் ஏற்றலாம். அந்த அஷ்டமி திதி இருக்கக்கூடிய நேரத்தில் கோவிலில் போயும் நீங்கள் இந்த ஏழு விளக்கை ஏற்றலாம். அடுத்தது வசீகர சக்தி கிடைக்கிறதுக்கு, சீக்கிரம் திருமணம் ஆகிறதுக்கு, லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கிறதுக்கு பரிகாரம் செய்யணும் அப்படின்னா வில்வ பழம் இருக்கு இல்லையா, அதை வாங்கிக்குங்க. இந்த வில்வ பழத்தை ரெண்டாக உடைச்சி எல்லா இதுக்கும் ஒரே மாதிரி தான் நல்லெண்ணெய் விட்டாவே பைரவருக்கு போதும். நீங்கள் அதே மாதிரி வாழை இலையில கொஞ்சோண்டு மஞ்சள் கலந்த பச்சரிசி அட்சதையாக வச்சு அது மேலே வில்வ பழத்தை வச்சு பஞ்சுத்திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிழமை வாரியாகவும் எந்தெந்த பரிகாரத்துக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமையில பார்த்தீங்கன்னா பைரவரை வழிபட்டீங்க அப்படின்னா திருமண தடை நீங்கும், கடன் தொல்லைகள் நீங்கும். அப்போ கடன் பிரச்சனையால் இருக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்யுங்க. திருமண தடை நீங்கணும்னு நினைக்கிறவங்க பைரவரை ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்யுங்க. பைரவருக்கு புனுகு சாத்தி முந்திரி பருப்பு மாலை சாற்றி வழிபட்டோம் அப்படின்னா சகலவிதமான நலன்களும் நமக்கு கிடைக்கும். திங்கக்கிழமையில வில்வம் கொண்டு பைரவரை அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னா சிவனோட அருளும் கிடைக்கும். சிவனோட ரூபந்தான் பைரவர். பைரவரோட பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு கிடைச்சி எல்லாவித பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மாலை நேரத்தில் மிளகு தீபம் ஏற்றி வந்தீங்க அப்படின்னா நீங்கள் யார்கிட்டையாவது பணத்தை கொடுத்து ஏமாந்திருந்தாலும் உங்களுக்கு வரவேண்டிய செல்வத்தை, உங்களுக்கு வரவேண்டிய சொத்தை யாராவது ஏமாற்றி வாங்கியிருந்தாலும், உங்களுடைய அங்காளி பங்காளின்னு ஏமாத்தி இருந்தாலும் இழந்த பொருளை திரும்ப கிடைக்கிறதுக்கு இந்த நாளில் மிளகு தீபம் ஏற்றணும் அப்படின்னா பைரவர் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் அருள் புரிவார். அடுத்தது பூமி லாபம் கிடைக்க, மன நிம்மதி உண்டாக புதன்கிழமை பைரவருக்கு வெறும் சாதாரண எண்ணெய் ஊற்றி ஏழு விளக்கு நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஏழு விளக்கு ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னாவே நமக்கு கிடைக்கும். பைரவருக்கு பிரதி வியாழக்கிழமை பூசணிக்காய் தீபம் எப்படி ஏற்றணும்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அந்த பூசணிக்காய் தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா ஏவல், பில்லி, சூனியம் இதனால் வரக்கூடிய கஷ்டம் விலகி மன நிம்மதி கிடைக்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலை நேரங்களில் வில்வ இலைகள் கொண்டு பைரவருக்கு அர்ச்சனை செஞ்சீங்க அப்படின்னா செல்வம் பெருகும், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அடுத்தது சனி பகவானால் ஏற்படக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனை விலகணும் அப்படின்னா நீங்கள் சனிக்கிழமை ஏழு விளக்கு நீங்கள் பைரவருக்கு ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் விலகும். கடன் தீர்ப்பதற்கும் நிறைய பரிகாரங்கள் சொல்லப்பட்டுள்ளது. இப்போ வந்து அஸ்வினி அல்லது அனுஷ நட்சத்திர நாளில் நீங்கள் வந்து அசல் தொகை இருக்கும் இல்லையா, அதில் ஒரு பகுதியை கொடுத்தீங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரனால கேலண்டரில் பார்த்துக்குங்க, அன்னைக்கு யாருக்கு நீங்கள் கடன் கொடுக்கணுமோ அதில் கொஞ்சம் உங்களால் முடியல அப்படின்னா ஒரு ஒரு பர்சன்டேஜாவது கொடுத்தீங்க அப்படின்னா கடன் சுமை வந்து படிப்படியாக குறையும். செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் ஓரையில் கடனை திருப்பி தர்றதுனாலையும் கடன் பிரச்சனை நீங்கும். ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய சதுர்த்தி திதி அன்று சனிக்கிழமையில வரக்கூடிய சதுர்த்தி திதியிலையும் குளிகன் நேரத்தில் அசல் தொகையில் ஒரு பகுதியை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கடன் வந்து சீக்கிரம் நீங்கும். இது ஒரு கடன் தீருவதற்கான ஒரு பரிகாரமாக இதை நான் சொன்னேன். நீங்கள் காயத்ரி மந்திரம் காலபைரவருக்குரியதை நீங்கள் அஷ்டமி திதியில் செவ்வாய்க்கிழமையில ஞாயிற்றுக்கிழமையில சொன்னீங்க அப்படின்னா பைரவரோட அருள் கிடைக்கும். நான் இதை ஏற்கனவே நான் காயத்ரி மந்திரத்தை ஒரு தனி பதிவாக நூற்றி எட்டு மந்திரத்தை மட்டும் போட்டிருக்கேன். அதாவது சரியான எண்ணிக்கையில் அந்த மந்திரங்களை உச்சரிக்கும் போது அதற்கு இருக்கக்கூடிய சக்தியை அபரிமிதமான சக்தி. நம்ம சரியாக கவுண்ட் பண்ண முடியல நூற்றி எட்டு துறக்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் காதில் கேட்டாவே போதும், கூடவே நீங்கள் சொன்னீங்கன்னாவே போதும். நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதோட லிங்க்கு வேணும்னா உங்களுக்கு நான் கமெண்ட்டில் கொடுக்குறேன், பின் பண்ணி வைக்கிறேன், நீங்கள் அதை பார்த்துக்குங்க. ஓம் கால காலாய வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத். இதுதான். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.